Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
India மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான நான்காவது ஒருநாள் போட்டி நேற்று மொஹாலியில் நடைபெற்றது. இந்த போட்டியில் முதலில் டாஸ் வென்ற இந்திய அணி பேட்டிங்கை தேர்வு செய்தது. இந்த போட்டியில் தோனி களமிறங்கவில்லை. அவருக்கு பதிலாக விக்கெட் கீப்பராக ரிஷப் பண்ட் களமிறங்கினார். இந்த போட்டியில் இந்திய அணி முன்னூற்றி ஐம்பத்தி எட்டு ரன்கள் எடுத்திருந்தும் மோசமான ஃபீல்டிங் மற்றும் பவுலிங் காரணமாக அதிர்ச்சிகரமான தோல்வியை சந்தித்தது. மேலும் மிகவும் கடினமான சூழ்நிலையில் ரிஷப் பந்த் மிகவும் எளிமையான இரண்டு ஸ்டம்பிங்கை தவறவிட்டார். இதனையடுத்து ரசிகர்கள் அனைவரும் தோனி தோனி என்று கத்தத் தொடங்கினர். மேலும் சில நிமிடங்களிலே தோனி என்ற ஹேஷ்டேக் ட்விட்டரில் நம்பர் ஒன் ட்ரெண்டானது. மேலும் போட்டிக்கு பிறகு தோனியுடைய ஸ்டம்பிங் வீடியோ மற்றும் புகைப்படங்கள் அனைத்தையும் ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வந்தனர். இந்த நிலையில் போட்டிக்கு பின் பேசிய இந்திய அணியுடைய கேப்டனான virat kohli கூறியிருப்பதாவது: இரண்டு ஆட்டத்திலும் பனிப்பொழிவு தவறான பக்கத்தில் நாங்கள் சிக்கிக் கொண்டோம். கடந்த போட்டியில் பனிப்பொழிவு இருக்கும் என்று கூறினார்கள். அவர்கள் சிறப்பாக ஆடினார்கள் என்பதை ஏற்றுக்கொள்ளதான் வேண்டும். ஐந்து பந்துவீச்சாளர்கள் வேண்டாம் என்று நினைத்தோம். மேலும் விஜய் சங்கர், சாகல் ஆகிய இருவரும் பனிப்பொழிவின் போது பந்து வீச வேண்டாம் என்று கருதினோம். இவை அனைத்தும் தவறாக முடிந்துவிட்டது. மேலும் முக்கிய ஸ்டம்பிங் வாய்ப்புகளை நாங்கள் தவறவிட்டோம். ஃபீல்டிங்கில் நாங்கள் தோல்வி அடைந்திருக்கிறோம். நாங்கள் கொண்டாடுவதற்கு எதுவும் கிடையாது. கடினமான உழைத்து அடுத்த போட்டியில் கண்டிப்பாக வெற்றி பெறுவோம் என்று தெரிவித்துள்ளார். அதேபோல இந்திய அணியின் முன்னாள் கிரிக்கெட் வீரரான முகமது கைப் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் சமீப காலத்தில் இந்தியாவுடைய மிகவும் மோசமான பந்துவீச்சு இது என்றும், கைக்கு வந்த கேட்சுகளை கோட்டை விட்டனர். இது போன்ற நேரங்களில் தான் ஸ்டம்பிங்கிற்கு தோனியின் அவசியத்தை India உணர்கிறது என்று பதிவிட்டுள்ளார். சரி, இப்போ நேற்று நடந்த இந்த மேட்சை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.